السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 65. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 65ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய அந்த ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் எங்களுக்கு தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 65ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். இந்த இரண்டு ஹதீஸுகளாகிறது. அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸ் ஆகிறது அதிகமான சஜிதாக்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸு நமக்கு அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸில் எந்த விஷயத்தை பற்றி பேசுகிறார்கள் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுடைய ஹாதிமான ரபியாத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு ஹதீஸு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த ரபியாத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் இரவு தங்கினார்கள்.
ஒரு நாள் இரவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட சேர்ந்து தங்குறாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தேவையான அந்த ஒது செய்யக்கூடிய தொழுகைக்கு தேவையான ஒது செய்யக்கூடிய தண்ணி, அந்த தொழுகைக்கான அந்த விரிப்பு, அந்த தொழுகைக்கான அந்த இடம், இது போன்ற சேவைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வேண்டி அவங்க செய்து கொடுக்குறாங்க. யாரு? ரபிஆத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்போ இதெல்லாம் செஞ்சதை பார்த்துட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ரபிஆத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல கேட்டாங்க, ரபியாவே, உங்களுக்கு என்ன ஆசை இருக்கு கேளுங்க, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று என்னிடத்துல கேளுங்க, நான் அதை உங்களுக்கு வழங்கி தருகிறேன், நான் உங்களுக்கு வழங்கி தருகிறேன், என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த ரபிஆத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, எனக்கு நாளை சுவன பூஞ்சோலையில் உங்களோடு நான் ஒன்றாக இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், உங்களோடு நான் ஒட்டி உறவாடி இருக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ் என்ற ஒரு கோரிக்கையை நபியிடத்தில் அவர்கள் முன்வைக்கிறார்கள். அப்போ இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், வேற என்ன ஆசை இருக்கு கேளுங்க, வேற என்ன ஆசை உங்களுக்கு இருக்கு, இது மட்டும் தானா அப்படின்னு கேட்ட உடனே ரபியா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இது மட்டும் தான் யா ரசூலல்லாஹ், உங்களோட சுவனத்தில் இருந்தால் மட்டும் போதும் எனக்கு, வேற எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் அதிகமான சஜிதாக்களை செய்வதின் மூலம் அல்லாஹ்விடம் நீங்கள் துஆ செய்யுங்கள், அல்லாஹ்விடம் துஆ செய்து எனக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்கு சொன்னார்கள். அப்போ இந்த சம்பவத்தை தான் இந்த ஹதீஸில நமக்கு பேசுகிறார்கள். இன்னும் இந்த ஹதீஸை நம்ம வாசிக்கும் பொழுது இதற்கான முழுமையான அர்த்தங்களையும் அந்த தர்ஜுமாவையும் அந்த விளக்கங்களையும் நாம் கூடுதலாக அந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நாம் தெளிவாக நாம் பார்ப்போம். இப்போ அதன் காரணமாக தான் முதலாவது ஹதீஸ் அதிகமான சஜிதாக்கள் என்ற தலைப்பின் கீழ் நாம் அமைத்திருக்கின்றோம். இரண்டாவது ஹதீஸானது நபி செய்த உபதேசம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. இப்போ நபி செய்த உபதேசம்னா எப்போ செய்த உபதேசம் என்று சொல்லும் பொழுது சொல்றாங்க, இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அந்த விஷயத்த நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தான் நான் கேட்டேன். அது என்ன விஷயம்னு சொன்னா, நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சஜிதாவிற்கும் அல்லாஹு தஆலா உனக்கு உன்னுடைய அந்தஸ்தை உயர்த்தி தரக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் அந்த சஜிதாக்களின் மூலமாக உன்னுடைய பாவங்களை அல்லாஹு தஆலா உன்னை விட்டும் நீக்கக்கூடியவனாக, அழிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு சொன்னாங்க. அப்போ நீ அதிகமான சஜிதாக்களை செய், அதிகமான சஜிதாக்களை செய்வதன் மீது உன்னை நீ ஆளாக்கிக்கொள், உனக்கு அந்த அதிகமான சஜிதாக்களை நீ கடமையாக்கிக்கொள். அப்போ நீ எப்போதுமே இந்த அதிகமான சஜிதா செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆதத்தை, ஒரு நடைமுறையை உனக்குள் நீ விதைத்துக்கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதன் காரணமாக, அந்த சஜிதாவின் காரணமாக உன்னுடைய தரஜாக்கள், அந்தஸ்துகள் உயர்த்தப்படும், இன்னும் உன்னுடைய பாவங்களும் போக்கப்படும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசத்தை நான் கேட்டேன் என்பதை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த ஹதீஸில் நமக்கு பேசி தருவார்கள். அப்போ இதன் காரணமாக தான் நபி செய்த உபதேசம் என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸினை நாம் அமைத்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த இரண்டு ஹதீஸுகள் குறித்து மட்டும்தான் நாம் இன்றைய பாடத்துல நாம் பேசப் போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ கிதாபை பார்ப்போம். 106வது ஹதீஸு, ரியாளுஸாலிஹீன் என்ற இந்த கிதாபினுடைய வரிசையில இடம்பெயரக்கூடிய ஹதீஸினுடைய வரிசை பிரகாரம் இது 106வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அசானி அஷர, இன்னும் 12வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த பாபுல் முஜாதலா, நன்மையின் பக்கம் முயற்சிப்பது என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்ல இது 12வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபி ஃபிராசின் ரபிஅத் இப்னி கஅபில் அஸ்லமியி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு. அப்போ அபி ஃபிராஸ் என்று சொல்லப்படக்கூடிய கஅப் என்பவருடைய மகனான ரபியா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு. அல் அஸ்லமியி, அவர்கள் அஸ்லமி கோத்திரத்தை சார்ந்தவர்களாக இருக்கின்றார்கள் என்பதையும் இங்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ அந்த ரபியா ரதியல்லாஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸு, அவங்க யாருன்னு ஒரு கூடுதல் செய்தியை சொல்றாங்க. ஹாதிமி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதரான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹாதிமாக இருக்கிறார்கள், பணிவிடை செய்யக்கூடிய ஆளாக அவர்கள் இருக்கின்றார்கள் என்பதை இங்கு பதிவு செய்யறாங்க. இன்னும் சொல்றாங்க, ஒமின் அஹ்லி சுஃபதி ரதியல்லாஹு அன்ஹு. அப்போ அஸ்ஹாபு சுஃபா திண்ணை தோழர்களில் இருந்தும் ஒருவராகவும் அவர்கள் இருக்கின்றார்கள். ரதியல்லாஹு அன்ஹு, அவர்களே தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக என்று சொல்றாங்க. அப்போ அவங்க ரசூலுல்லாஹுடைய பணி செய்யக்கூடிய நபர்கள்ல ஒருவராகவும் அவர் இருக்கிறாரு. இன்னும் அஸ்ஹாபு சுஃபா என்று சொல்லப்படக்கூடிய திண்ணை தோழர்களில் இருந்தும் ஒருவராகவும் இந்த ரபியா ரதியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க என்ற இந்த செய்தியை நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ கால அந்த ரபியா இப்னு கஅப் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, குந்து நான் ஆகியிருந்தேன், அபீத்து மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நான் இரவு தங்கினேன். நான் இரவு தங்கக்கூடியவனாக நான் ஆகியிருந்தேன். ஒரு நாள் நைட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நான் இரவு தங்கினேன். அப்படின்னா அவங்களோட கூட சேர்ந்து நான் தங்கினேன். ஃபாத்திஹி, எனவே அவரிடத்தில் நான் கொண்டு வந்தேன், பி வதுஇஹி, அவர்கள் உது செய்யக்கூடிய அந்த தண்ணீரை, உது செய்வதற்கான அந்த தண்ணீரை நான் அவர்களிடத்தில் கொண்டு வந்தேன். வஹாஜதிஹி, இன்னும் அதற்கான தேவைகளையும் நான் நிறைவேற்றினேன். அப்ப அதற்கான தேவைன்னு சொன்னா ஷரஹ்ல சொல்றாங்க, அந்த தொழுகைக்கு தேவைப்படக்கூடிய அந்த விரிப்பு, அந்த இடத்த சுத்தம் செய்யறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு உது செய்ய தண்ணியை வச்சு நீங்க தொழுவுங்க யார சொல்லலாம் என்பதாக அந்த விரிப்பை விரிக்கிறது, இது போன்ற சில ஹாஜத்துன்னு நமக்கு ஷரஹ்ல சொல்லி தராங்க. அப்போ இந்த இதர தேவைகளுக்காகவும் அவர்கள் உள் செய்யக்கூடிய அந்த தண்ணீரையும் நான் கொண்டு வந்தேன், நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நிறைவேற்றினேன். அப்போ ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், சல்னி, என்னிடத்தில் நீ கேளு, உனக்கு என்ன தேவை இருக்குதோ, உனக்கு என்ன வேணும், உன்னுடைய ஆசையை நீ கேளுப்பா, உன் மனசுல என்ன விஷயத்தை நீ வச்சிருக்கியோ அதை நீ என்னிடத்தில் கேளு என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரிமையோடு கேட்டாங்க. அப்போ ஃபகுல்து, அப்பொழுது நான் சொன்னேன், அஸ்அலுக, உங்களிடத்தில் நான் கேட்கிறேன் யா ரசூலல்லாஹ், முராஃபகதக ஃபில் ஜன்னதி, அந்த சுவனத்தில் உங்களுடைய முராஃபகத்தை நான் கேட்கிறேன், உங்களோடு உறவாடி இருக்கக்கூடிய, உங்களோடு ஒன்றாக இருக்கக்கூடிய அந்த முராஃபகத்தை உங்களோடு நான் கேட்கிறேன் யா ரசூலல்லாஹ் என்று நான் சொன்னேன்.
அப்போ சுவனத்துல உங்க கூட நான் ஒன்னா இருக்கணும் யார சொல்லலாம். இந்த உலகத்துல எப்படி நான் உங்க கூட ஒன்னா இருக்கிறேனோ, உங்க கூட எப்படி உறவாடி உங்களுக்கு இப்படியே ஹித்மத்து செய்து கொண்டிருக்கிறேனோ, இதே போல நாளை சுவன பூஞ்சோலையிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோடு நான் ஒட்டி உறவாடி இருக்கணும் யார சொல்லலாம், உங்களுக்கு அங்கேயும் நான் ஹித்மத்தை செய்ய வேண்டும் யார சொல்லலாம் என்பதாக ஒரு கோரிக்கையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட முன் வைக்கிறாங்க. யாரு? ரபிஆத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு. அப்போ ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கேட்டார்கள், அவகைர தாலிக, இதன்றி வேறேதும் உள்ளதா? வேற என்ன ஆசைப்பா உனக்கு இருக்கு? சரி இதை கேட்டுட்ட, சரி வேற என்ன ஆசை இருக்கு உனக்கு? வேற ஏதாச்சும் கேளு, நீ வேற எது கேட்டாலும் நான் தருவேன், எது வேணும்னு கேளு அப்படின்னு சொன்ன பொழுது குல்து, நான் சொன்ன, ஹுவ தாக்க, அது போதும் யார சொல்லலாம். ஹுவ தாக்க, அதுதான் யார சொல்லலாம், அது மட்டும்தான். அப்ப அது மட்டும் எனக்கு போதும் யார சொல்லலாம். உங்க கூட சொனத்துல நான் ஒன்னா இருந்தா போதும், எனக்கு அதுவே மிகப்பெரிய பாக்கியம். அதை தவிர இந்த உலகத்துல வேறு எந்த ஒரு பாக்கியம் எனக்கு வேணாம் அப்படின்னு யாரு சொன்னா? ரபிஆத் இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்றாங்க. அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஃபஅஇன்னி, எனக்கு நீ உதவி செய், அலா நஃப்ஸிக, உனக்காக எனக்கு நீ உதவி செய், பிகஸ்ரத்தி சுஜூதி, அதிகமான சுஜூதுகளை செய்வதன் மூலமாக உனக்காக வேண்டி என்னிடத்தில் நீ உதவி செய். அப்போ உனக்காக என்னிடத்தில் உதவி செய்யினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? நீ எனக்கு உதவி செய்து கொண்டே இரு. எப்படின்னு சொன்னா அல்லாஹ்விடத்தில் உனக்காக வேண்டி நான் துஆ செய்வேன். நீ அதிகமான சுஜூதுகளை கொண்டு உனக்காக வேண்டி நீ எனக்கு உதவி செய்தால் அல்லாஹ்விடத்தில் நான் உனக்காக துஆ செய்வேன். யா அல்லாஹ், இவர் கேட்கக்கூடிய இந்த துஆவை நீ நிறைவேற்றி கொடு, என்னோடு சுவன பூஞ்சோலையில் இவரையும் நீ இருக்கச் செய், என்னோடு இவரை உறவாடச் செய்யா அல்லாஹ் என்று உன்னுடைய கோரிக்கையை நான் அல்லாஹ்விடத்தில் எடுத்துரைக்க எனக்கு நீ உதவி செய் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக சொல்ல வருகிறார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்துல அதிகமான சுஜூதுகளை கொண்டு சொன்னாங்க. இப்ப சுஜூதுனா இந்த இடத்துல என்ன சுஜூதை சொல்ல வராங்க என்பதை பற்றி பார்க்கும் பொழுது ஷரஹல நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. பர்லான தொழுகைக்கான இன்னும் நஃபீலான தொழுகைக்கான சுஜூதுகளை நீ அதிகப்படுத்து. அப்போ ஃபர்லான தொழுகையிலும் இருக்கக்கூடிய நஃபீலான தொழுகையிலும் இருக்கக்கூடிய அந்த தொழுகையை சார்ந்த அந்த சுஜூதை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது மூலமாக சொல்ல வராங்க. சொல்லிட்டு இன்னும் சொல்லித் தருகிறார்கள், இந்த சுஜூதாகிறது சுவனத்திற்கு நுழைவதற்கு ஒரு காரணமாக அமைகின்றது. இன்னும் என்னோடு நீ முராஃபக்கத், என்னுடைய முராஃபக்கத் உனக்கு கிடைப்பதற்கும் இது ஒரு காரணமாக இருக்கின்றது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாகவும் ஷரஹ்ல நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸ்ல இந்த விஷயத்தை பற்றி தான், இந்த சம்பவத்தை பற்றி தான் நமக்கு இங்கு பேசி தருகிறார்கள். அப்போ இந்த ஹதீஸானது நன்மையின் பக்கம் முயற்சிப்பது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க, பிகஸ்ரத்தி சுஜூதி, சஜிதாக்களை அதிகப்படுத்தி, அதிகமான சஜிதாக்களை கொண்டு உனக்காக நீ என்னிடத்தில் உதவி செய்யினா, அதிகமான சஜிதாக்களை செய்ய நீ, அந்த சஜிதாக்களை செய்வதன் மூலமாக நீ துவா செய், அந்த சஜிதாக்களை செய்து உன்னுடைய நன்மையை நீ பெருக்கிக் கொள், நீ நன்மையை முயற்சித்துக் கொள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கருத்தை உள்ளடக்கி தான் இந்த வார்த்தையை சொன்னாங்க. அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த நன்மையின் பக்கம் முயற்சிப்பது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. இன்னும் நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி அதிகமான சஜிதாக்கள் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இதோட இந்த 106வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக 107வது ஹதீஸை நம்ம இப்போ வாசிப்போம். 107வது ஹதீஸ் அஸ்ஸாலிசு அஷர. இந்த ஹதீஸு 13வது ஹதீஸாக இது இருக்கின்றது. இந்த பாபுல் முஜாதலா என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ்ல இது 13வது ஹதீஸாக இருக்கு என்பதை சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸு யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கு என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபி அப்துல்லா, அபு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய அவரை தொட்டும், வய்காலு இன்னும் சொல்லப்படும் அபு அப்துர் ரஹ்மான், அப்துர் ரஹ்மான் என்பவருடைய தந்தை என்பதாகவும் அவர்களுக்கு சொல்லப்படும். அப்படி அபு அப்துல்லா என்று சொல்லப்படக்கூடிய அபு அப்துர் ரஹ்மான் என்று சொல்லப்படக்கூடிய சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அவங்க யாரு என்பதையும் ஒரு கூடுதல் செய்தி இங்க சொல்றாங்க. மௌலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உரிமையிடப்பட்ட அடிமையாக அவர்கள் இருக்கின்றார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எக்கச்சக்கமான அடிமைகள் இருக்காங்க. அப்ப அந்த அடிமைகள்ல ஒருவராக இந்த சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருக்கின்றார்கள் என்ற செய்தியை இங்கு நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள்.
வாழ அந்த சௌபான் ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நான் கேட்டேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்றாங்க, அந்த விஷயம் என்னை பார்த்து சொன்னார்கள், அந்த விஷயத்தை நான் கேட்டுக்கொண்டேன் என்ற செய்தியை சௌபான் ரதியல்லாஹு அன்ஹு பதிவு செய்யறாங்க. அது என்ன செய்தினா, அலைக்க பிகஸ்ரத்தி சுஜூதி, அதிகமான சுஜூதுகளின் மூலமாக உன் மீது ஆக்கி வைத்து விடு, உன் மீது அதிகமான சுஜூதுகளை நீ கொண்டு விடு. அப்போ அதிகமா சுஜூது செய்யறத உன்னுடைய வழக்கமாக நீ ஆக்கிக்கொள், உனக்கு நீ கடமையாக ஆக்கிக்கொள். அப்போ அதிகமான சுஜூத, அதிகமான சஜிதாக்களை உன் வாழ்க்கையில் நீ பண்ணிக்கொண்டே வா, நீ செய்து கொண்டே வா என்ற ஒரு உபதேசத்தை எனக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தார்கள் என்பதை சொல்றாங்க. இன்னும் ஃபஇன்னக, எனவே நிச்சயமாக நீ லன் தஸ்ஜுத லில்லாஹி, நிச்சயமாக அல்லாஹ்விற்கு நீ சஜிதா செய்ய மாட்டாய், சஜிதத்தன் ஒரு சஜிதாவால் நீ சஜிதா செய்ய மாட்டாய், இல்லா ரஃபஅக்கல்லாஹு பிஹா தரஜத்தன், அந்த சஜிதாவை கொண்டு அல்லாஹு தஆலா உனக்கு தரஜாவால் உயர்த்துவானே, உன்னை தரஜாவால் உயர்த்தியே தவிர அந்த சஜிதாவை கொண்டு அல்லாஹு தஆலா உன்னை தரஜாவால் அந்தஸ்தால் உயர்த்தியே தவிர நீ எந்த ஒரு சஜிதாவையும் நீ நிச்சயமாக செய்ய மாட்டாய். இப்போ ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னா, நீ எந்த ஒரு சஜிதாவும் அல்லாஹு தஆலா உன் தரஜாவை ஏத்தாம உயர்த்தாம நீ செய்ய மாட்ட. அப்போ நீ செய்யக்கூடிய எல்லா தரஜாக்களையும் ஒவ்வொரு நீ செய்யக்கூடிய எல்லா சஜிதாக்கள்லையும் ஒவ்வொரு சஜிதாவிலையும் அல்லாஹு தஆலா உன்னுடைய தரஜாவை உன்னுடைய அந்தஸ்தை மென்மேலும் உயர்த்தக்கூடியவனா இருக்கிறான். நீ பெரிய ஆளா ஆகிட்டே போவ, வயசால மட்டும் கிடையாது, உன்னுடைய அந்தஸ்தால அல்லாஹு தஆலா உன்னை உயர்த்துவான், உன்னுடைய கண்ணியத்தை அல்லாஹு தஆலா உயர்த்தி தருவான், உனக்கு எல்லா ஹாஜத்தையும் அல்லாஹு தஆலா நிவர்த்தி பண்ணி தருவான். இப்படி எல்லா விஷயமும் இதுல அடங்கும். இப்போ உன்னுடைய அந்தஸ்தை அல்லாஹு தஆலா அந்த சஜிதாவின் மூலமாக உயர்த்தியே தவிர நீ சஜிதா செய்ய மாட்டாய். இன்னும் சொல்றாங்க, வஹத்த அன்க பிஹா ஹதீஅத்தன், அந்த சஜிதாவை கொண்டு உன்னை விட்டும் பாவத்தை அல்லாஹு தஆலா போக்கியே தவிர நீ எந்த ஒரு சஜிதாவையும் செய்ய மாட்டாய். அப்போ அல்லாஹு தஆலா நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சஜிதால உன்னுடைய தரஜாவை ஏத்துறான், உன்னுடைய அந்தஸ்தை ஏத்துறான். அது மட்டும் கிடையாது, நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு சஜிதாவின் மூலமாக அல்லாஹு தஆலா உன்னுடைய பாவத்தை போக்கிக் கொண்டே வரான். உன்னுடைய பாவத்தை முழுமையாக அல்லாஹு தஆலா போக்கிக் கொண்டே இருக்கின்றான். போக்கியே தவிர நீ எந்த ஒரு சஜிதாவையும் நீ செய்ய மாட்டாய். உன் எந்த சஜிதா உனக்கு வேஸ்ட் ஆகாது. எல்லா சஜிதாக்களுக்கும் உனக்கு பயன் உள்ளது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆணித்தரமாக இந்த ஹதீஸின் மூலமாக சொன்னார்கள். அப்போ ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலை அன்னவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இந்த ஹதீஸானது இந்த நன்மையின் பக்கம் முயற்சிப்பது என்ற இந்த பாடத்தின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீண்டும் சொன்னார்கள், உன்னுடைய அதிகமான சுஜூதுகளை கொண்டு சஜிதாக்களை கொண்டு உன் மீது நீ ஆக்கிக்கொள். அப்போ அதிகமான சஜிதாக்களை நீ செய்யின்னு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்போ அதிகமான சஜிதாக்களை செய்யினா அதிகமான நன்மைகளின் பக்கம் நீ ஈடுபடு, அதிகமான நன்மைகளை நீ செய்ய முயற்சி செய். சஜிதாலேயே கிடக்கிறது சாதாரணமான விஷயமா? அதிகமான சஜிதாக்கள் செய்யறது சாதாரணமான விஷயமா? அதற்கான நேரம் போகும். அப்படியே சஜிதாவிலேயே கிடக்கும்போது முதுகு வலிக்கும். அப்ப எல்லா வேதனையும் இருக்குதா இல்லையா? அதையெல்லாம் தாண்டி அந்த நன்மையின் மீது முயற்சி செய்கிறாய், முயற்சி செய்து கொள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில ஒரு கருத்தாக நமக்கு சொல்றாங்க. அப்போ அந்த ஒரு கருத்து இந்த ஹதீஸில உள்ளிருப்பதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முஜாதலதி இலல் கைராத், நன்மையின் பக்கம் முயற்சி செய்யுதல், முயற்சிப்பது என்ற தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது நமக்கு இருக்கின்றது. இன்னும் நாம் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி நபி செய்த உபதேசம் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது நமக்கு இருக்கின்றது. அப்போ இத்தோட இந்த ஹதீஸை நம்ம நிறைவு செஞ்சாச்சு. அப்போ அல்ஹம்துலில்லா இன்றைய பாடத்துல நம்ம இந்த 106வது ஹதீஸையும் நாம் நிறைவு செஞ்சாச்சு. இந்த 107வது ஹதீஸையும் நாம் நிறைவு செய்தாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடமான அந்த பாடத்துல நாம் இந்த 108வது ஹதீஸை பற்றிய விளக்கத்தையும் தர்ஜுமாக்களையும் நாம் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.